தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் பெயரில் இனிமேல் சொத்து வாங்கினால் ஒரு பெரும் லாபம் நமக்கு கிடைக்கும். அதற்கான வாய்ப்பு இப்போது ஏற்பட்டுள்ளது. 1989களில் கலைஞர் ஆட்சியில்தான் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என்ற ஒரு நடைமுறை அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. அதன் பிறகு சமூகத்தில் தன்னுடைய சொந்த காலில் நிற்பதற்கு, தன்னம்பிக்கையுடன் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு பெண்கள் தயாரானார்கள். அந்த வகையில் தற்போது ஒரு புதிய அறிவிப்பு தமிழ்நாடு பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் 10 லட்சம் ரூபாய்க்குள் வீடு, மனை அல்லது விவசாய நிலங்களை பெண்கள் பெயரில் பதிவு செய்தால் அதற்கான பத்திரப்பதிவு 1% குறைக்கப்படுகிறது. ஏற்கனவே இருந்த ஸ்டாம்ப் சார்ஜ் அப்படிங்கிற முத்திரை தீர்வு 7%, தனியாக ரெஜிஸ்ட்ரேஷன் 2% அப்படின்னா ஒரு 9% செலவானது. ஆனால் பெண்கள் பெயரில் இப்போது இந்த